Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன காலசாரமாக சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம், பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம மல்லி தான் சிலையை திருடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் பிளான் போட்ட மாதிரியே மல்லி உள்ள தூக்கி வச்சுட்டாங்க. ஆமாங்க, போலீஸ் வந்து மல்லி பேக்லேருந்து சிலையை எடுத்து மல்லி தான் திருடினாங்கன்னு சொல்லிட்டு மல்லியை கூப்பிட்டு போகிறாங்க. நம்ம விஜயும் எதுவும் தடுக்கவும் இல்லை, ரஞ்சிதா ராஜேஸ்வரி என்னன்னு கேட்கலைங்க. நம்ம பெரியம்மா ஓடு ஓடு நடுத்தெரு வரைக்கும் ஓட்டி பார்க்குறாங்க, ஆனால் முடியல. அதுக்கப்புறம் நம்ம மல்லியே ஜீப்பில் வச்சு தூக்கிட்டு போயிடுறாங்க நம்ம போலீஸுங்க. குண்டோட தூக்கிட்டு போயிட்டு உள்ளே லாக்கப்பில் தள்ளிடுறாங்க. தள்ளது மட்டும் இல்லாமல் சிலை நீ தானே திருடினா, உண்மையை சொல்ல, ஒத்துக்கோ ஒத்துக்கோ அப்படின்னு லத்தி எடுத்து போடு போடு போடுன்னு நம்மளோட மல்லியை பொழக்கிறாங்க. அதை பார்க்கும்போது அப்படியே என் கண்ணுலேருந்து ரத்த கண்ணீராக வருதுங்க. மல்லியை வடை அடிக்கிறீங்க அடிக்கிறீங்க இல்லை அடிக்கிறிய ஒரு பொம்பளை தாங்க மல்லியை போட்டு பொழக்கிறது. இனிமேல் தப்பு செய்வியா, செஞ்ச தப்பை ஒத்துக்கோடி ஒத்துக்கோடின்னு வச்சு மொத்து மொத்துன்னு மொத்த மல்லி நான் செய்யல செய்யலைன்னு அந்த மொத்தனையும் மொத்தமாக தாங்கிக்கிட்டு அழுந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே மனசெல்லாம் தூட்டிக்குது வெடிக்குது. அதே வேகத்தோட கிளம்பி போலீஸ் ஸ்டேஷனில் போய் அந்த போலீஸை பிடிச்சிட்டு யார் செஞ்சாலும் கண்டுபிடிக்காம அவனுக்கு அடிக்கிற உரிமை யார் கொடுத்ததுனால கேட்கணும் நாக்க பிடுங்குற மாதிரி நினச்சிங்க. ஆனால் என்னால் முடியாதுங்க. ஏன்னா நான் இப்போது ஒமானில் இருக்கேன். இங்கேருந்து ஃப்ளைட் டிக்கெட் போட்டு அவ்வளோ தூரம் வரணும்னா கஷ்டம், காசு இல்லை. மல்லிக்கே அந்த நிலமா எனக்கு அதுக்கு மேலே அப்புறம் என்ன தூக்கி உள்ளே வச்சிருவாங்க. சரி விடுங்க, அந்த மேட்டர் மட்டும் இப்படி போயிட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் நம்ம பெரியம்மா எப்படியாவது மல்லியை காப்பாற்றுன்னு சொல்லிட்டு விஜய் போய் கெஞ்சுறாருங்க. அவள் பண்ண தப்புக்கு அதுதான் சரி. கல்யாணம் வந்து முதல்ல இருந்த மல்லி அவ கிடையாது. அவளுக்கு திருட்டு அந்த குணம், பணம், பேராசை எல்லாம் வந்துருச்சு. அப்படி இப்படின்ட்டு விஜய் பிடிச்சி கத்திட்டு இருக்காரு. ஏன்டா அவ்வளோ பெரிய கோயிலில் இவ்வளோ காஸ்ட்லியான சிலையை வெளியே வைக்கிறீங்களா, உங்களுக்கு அறிவு இல்லை? சரி அப்படி தான் வெளியே வைக்கிறீங்க, சரி ஒரு சிசிடிவி போட்டு வைக்கலான்ற ஒரு இது இல்லை. காலங்காலமாக வெளியே தான் இருக்குது, திருடு போகாது, இப்போ மட்டும் போயிடுச்சு அப்படி ஒன்றும் சீனை போடாதீங்க. ஏன்னா ஒரு கோயில் இவ்வளோ பெரிய கோயில் நிர்வாகம், அதுவும் ரொம்ப பழமையான ஐம்பொன் சிலைன்னா அதுக்கு என்ன பண்ணணும், ஒரு சேஃப்டி செக்யூரிட்டி எதனா ரெடி பண்ணி வைக்கணும். ஈஸியாக அசால்ட்டாக ஆட்டை தூக்கி போட்டு போகிற அளவுக்கு கேவலமாக வைப்பீங்க. என்ன பூசாரி என்ன ஊருக்காரங்களோ தெரியல, போங்கடா. எங்கள் ஊர்லாம் வந்து பாருடா டேய், எங்கள் ஊரில் இப்பவும் ஒரு சிலை இருக்குடா, தக்காளி ஊரே அந்த அப்படியே முட்டை வச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருக்கோம். என்ன தான் தூக்கத்தில் இருந்தாலும் ஊரை சுற்றி எப்படியும் ஒரு 200 நாய் இருக்கும். எல்லா நாயும் கத்த ஆரம்பிச்சிடும். கத்தனோடனே அசால்ட்டாக பிடிச்சி ஆப்படிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்படி தான் போயிட்டு இருக்கோம், ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஊர் கெத்து மாசு ஸ்டைலு. ஆனால் மல்லி இப்போ போயிருக்கிற ஊர் ஐயோ வேஸ்ட்டு ஒஸ்ட்டு, என்ன பண்ணுறாங்களோ தெரில, போங்க. சரி விடுங்க, இப்படிலாம் போயிட்டுருக்க நம்ம மல்லியை வந்து இதில் கோர்ட்டில் போய் ரிமைண்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வருதுங்க. அதனால் மல்லியை கூப்பிட்டு கோர்ட்டுக்கு போகிறாங்க. அந்த இடத்துல தாங்க நம்ம பெரியம்மா போயிட்டு பேசின நம்மளோட இன்ஸ்பெக்டர் காஞ்சனா கண்ணாயுதம் மாதிரி நம்மளோட இன்ஸ்பெக்டர் வராருங்க. வந்து அது நேரம் போயிட்டு என்னாச்சு மல்லி அப்படின்னு கேட்க அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, சந்திரகாந்தா மேடம் பார்த்தீங்களா என் நிலமைய அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. மல்லிக்கு எப்படா தெரிஞ்சு கேட்கலாம். ஆமாங்க, சந்திரகாந்தா பெரியம்மாலாம் ஃப்ரெண்டு, மல்லியும் கிட்டத்தட்ட ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் அவங்கள பார்த்துருக்காங்க. இப்படி எல்லாம் நடந்த விஷயத்தெல்லாம் அவங்ககிட்ட சொல்லி புலம்புறாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ண போகிறாங்க, எப்படி மல்லியை காப்பாற்ற போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். என்னன்னு காத்திருப்பது தான் சுகம். காதலில் மட்டுமல்லங்க, கடந்து போகும் சீரியலில் காத்திருப்பது சுகம்தான். சுகம்தானே? சரி, ஓகே, இப்படி போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் மல்லி சீரியலில் வேற என்ன புதுசாக சுவாரஸ்யமாக ட்விஸ்ட் நடக்குங்களா? இதை விட சுவாரஸ்யமான ட்விஸ்ட் நமக்கு தேவை. மல்லியே லாக்கப்பில் வச்சு மொத்துனாங்களே, ராஜேஸ்வரி ரஞ்சிதா வச்சு மொத்துனா மொத்த மாட்டாங்க. ஏன்னா நம்ம ராஜேஸ்வரி கையில இருந்து காசு கொடுத்துட்டாங்க போலீஸுக்கு. காசு வாங்கிட்டு தான் தக்காளி இவங்க இந்த வேலையை பண்ணுறாங்க. அதனால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. காசு இருந்தால் போதும், எது வேண்டாலும் செய்யலாம் என்று நினைக்கும் இந்த பணக்கார கூட்டத்தின் மத்தியில் காசு என்றால் என்னன்னே தெரியாத ஒரு கள்ளா கபடமற்ற ஒரு பெண் வந்து மாட்டிக்கொண்டால் என்ன ஆகும் என்பதற்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தாங்க இந்த சீரியல். ஸோ இதை யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் மறக்காமல் இந்த சீரியல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என் வீடியோ பண்ணலான்னு பரவாயில்ல, மல்லி சீரியலில் பண்ணுங்கள். மல்லி is Ghilli always. எவ்வளோ அடித்தாலும் லத்தியில் தாங்கு தாங்குன்னு தெக்கனாலையும் மல்லி வலியை தாங்கிக்கிட்டு உண்மையை மட்டும்தாங்க சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் எப்படியாவது மல்லி நிரபராதின்னு நிரூபித்து ராஜேஸ்வரி ரஞ்சிதாவுக்கு லத்தியில் மொத்து வாங்கி கொடுத்தே ஆகணும், இது என்னோட சவால் அப்படின்னு நான் சொல்லணும்னு எனக்கு ஆசை தான். பட் அதுக்கு எனக்கு டைம் இல்லை. எல்லாம் நம் டைரக்டர் கையில் தான் உள்ளது. அவர் என்ன செய்ய போகிறார், ஏது செய்ய போகிறார், எவ்வாறு செய்ய போகிறார் அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுறுசுறுப்பான நியாயமான எல்லா விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தயவு செஞ்சு கமெண்ட்ல கழுவி ஊற்றாதீங்க. நன்றி, வணக்கம், டாடா, குட் பை, see you.